வணக்கம், உங்க பேர் என்னங்க?
மங்களேஸ்வரன்.
எந்த மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டம்.
எந்த சட்டமன்ற தொகுதி?
திருச்சுழி சட்டமன்ற தொகுதி.
சரி, இப்போ நீங்க அதிமுக தொண்டரா இல்ல அதிமுக விசுவாசியா?
நான் வந்து டிடிவி தினகரனுடைய தொண்டன்.
சரி, ரைட்டு. இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணி பாஜக அறிவிக்குது. எப்படி அதிமுக பொதுச்செயலாளர் அறிவிக்காம பாஜக அறிவிக்குது.
ஆமாங்க.
இப்படி ஒரு சம்பவம் அதிமுக நடந்திருக்குதா?
இப்ப கூட ரெண்டு நேத்தானே அந்த முடிவே பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது டெல்லியிலேருந்து வந்து எங்க தலைமையில கூட்டணின்னு அவங்க அறிவிப்பாங்களா? இல்லை அவங்க டெல்லி வந்து அறிவிக்குமா? இவங்க தானே பார்த்து அறிவிப்பாங்க.
அது அம்மா என்ன சொன்னாங்க, மாண்புமிகு புரட்சி தலைவி இரும்பு தாரகை செல்வி ஜெயலலிதா மோடியா லேடியான்னு சொல்லித்தானே 40 39 தொகுதியிலையும் ஜெயிச்சாங்க.
காரணம் என்னன்னா, எல்லாருமே இப்போ ஒன்று தெரியுங்களா, எடப்பாடி பழனிசாமியோட மகனை வந்து ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க.
சொல்லுங்க. அது எல்லாத்துக்கும் தெரியும். இவரு சொல்றாருல, என்ன காந்தராசா சுந்தராசா,
ஆமா.
அவர் சொல்லிக்கிட்டு தானே இருக்காரு.
அப்ப வந்து இப்போ ஓ பன்னீர்செல்வத்தோட சொத்து மதிப்பு 1,00,000 கோடி.
ஆமா.
அவர் அந்த சொத்தை பாதுகாக்கிறதுக்கு அவர் ஓடி திரிகிறாரு. TTV DHINAGARAN நான் 25 வருஷம் ஜெயிலில் இருந்தாலும் வெளியில வந்து நான் பாஜகவா உண்டு இல்லைன்னு பண்ணுவேன் அப்படின்னு சொன்னாரு.
ஆமா.
ஆனா இன்னைக்கு பாஜக கூட தேசிய ஜனநாயக கூட கூட்டணி இல்லைங்கிறாரு. ஜெயலலிதாவோட ஆட்சியை பாஜக தருங்கிறாரு.
எப்படி சார் தர முடியும்? உங்களுக்கு தெரியாத கருத்து.
அம்மையார் சசிகலா வந்து அவங்க தலையில கையை வச்சுட்டு போனாரு மோடி, ஜெயில தூக்கி போட்டாரு.
ஆமா, அதை பாத்துக்கிட்டு தானே இருந்தோம். நம்ம பாத்துக்கிட்டு இருந்தோம்ல அம்மா இறந்த அன்னைக்கு.
அப்ப அன்னைக்கெல்லாம் அவங்கள வந்து ஜெயில தூக்கி போட்ட பிஜேபி அரசு, குரு ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ண வச்ச பிஜேபி அரசு இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நாங்க அதிமுக விஷயத்துல தலையிட மாட்டோம்,
இவ்வளவு இந்த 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 பிரிவுக்கே காரணம் வந்து பிஜேபி தான் சார் காரணம்.
நீங்க கம்பி கட்டுற வேலையெல்லாம் பண்றாங்க.
ஆமா, இந்த பிஜேபி தான் காரணம். இவ்வளவு குழப்பத்துக்கு காரணமே பிஜேபி தான்.
அப்ப சரி, இன்னொரு விஷயம் நான் கேட்கிறேன். இப்ப நயினார் நாகேந்திரன் மறவர் இனத்தை சார்ந்தவர், MUKKULATHOR இனத்தை சார்ந்தவர். அவருக்கு நம்ம வந்து வாய்ப்பு, அவருக்கு நம்ம வாய்ப்பு கொடுத்துட்டோம்னா அப்படியே ஒட்டுமொத்த MUKKULATHOR இனமும் Edappadi Palanisamy இருக்கிற அதிமுகவுக்கு ஓட்டு போட்டுன்னு நினைக்கிறாங்களே, அப்படி ஓட்டு கிடைக்குமா?
அவர் பேச்சு ஒத்த ஓட்டு நயினார் நாகேந்திரனை நம்பி போக முடியாது. நயினார் நாகேந்திரன் வந்து எங்க ஊருக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு, நத்தாகுளம்னு சொல்லி. எங்க ஊருக்கு அதுக்கு 2 கிலோமீட்டர் தான். அந்த ஊர் சமந்தகர் தான் நயினார் நாகேந்திரன். போன எம்பி தேர்தலில் அவர் ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் நின்றாரு.
அப்ப நாங்கெல்லாம் டிடிவி தினகரனுக்கு போட்டோம், நாங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து போட்டிருந்தா அவர் ஜெயிச்சிருக்கலாம். அவரை நம்பியெல்லாம் வந்து MUKKULATHOR ஓட்டு அவர் பின்னால போறதுக்கு 100க்கு 100 சான்ஸ் இல்லை சார்.
இல்ல, அவரை நம்பிங்கிறத தாண்டி Edappadi Palanisamy என்ன கணக்கு பண்றாருன்னா, அண்ணாமலை கவுண்டர் இனம், எடப்பாடி கவுண்டர் இனம், நம்ம ஒரே சமுதாயத்து ஆளுங்க இங்க இருக்கிறத விட மறவர் இனத்துல உள்ள ஒருத்தர் வந்து பாஜகவில் போட்டோம்னா நம்ம ஓபிஎஸ்சியும் சசிகலாவையும் சேர்க்கல, அப்ப MUKKULATHOR ஓட்டு வந்து அப்படியே அதிமுகவுக்கும் கிடைக்கும், பிஜேபிக்கு கிடைக்கும் அப்படின்னு அமித்ஷா கிட்ட ஏதோ கதை கட்டி விட்டுட்டு அப்படி பண்ணியிருக்காரு.
அதான் ம் ஆமா சார். சார் உங்களை விட திறமைசாலி யாரும் கிடையாது. நான் உங்க டிவியவே டெய்லி பாக்குறவன். கண்டிப்பா வந்து சசிகலா, TTV DHINAGARAN, ஓபிஎஸ் தான் அந்த MUKKULATHOR சமுதாயம் நம்புமே தவிர இவர் நயினார் நாகேந்திரன்லாம் எந்த காலத்திலையும் நம்புறதுக்கு MUKKULATHOR சமுதாயம் இதுவரை இல்லை, இன்னமும் இருக்க போறதில்ல.
இல்ல, அதாவது அம்மையார் சசிகலா, ஓபிஎஸ் இவங்களெல்லாம் கட்சியில இணைச்சிக்கிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்கன்னா ரைட், ஓகே. ஆனா அம்மையார் சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் கட்சிகளை இணைச்சிக்கவே முடியாதான். ஆனா நயினார் நாகேந்திரனுக்கு கொடுத்தா அப்படியே MUKKULATHOR இனம் வந்து அப்படியே பாஜகவுக்கு ஓட்டு போடும், அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்கிறது அது நம்பி அது அந்த அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு கை கொடுக்கும்?
இப்ப வந்து எங்க ஏரியால வந்து பிஜேபியில இருந்தவங்க கூட இப்ப இவங்க இப்ப உடன்பாடு பண்ணதுனால இந்த பிஜேபி காரங்களே வந்து இது சரியில்லாத கூட்டணியா இருக்கு, இவங்களை 3 பேர்த்தையும் மதிக்கல,
ஓஹோ.
இனிமேல் வந்து பிஜேபிக்கு போறதே நமக்கு வந்து ஒரு தரக்குறைவா இருக்கு அப்படிங்கிற கட்டாப்புல தான் இப்ப ஒரு இங்கனக்குள்ள ஒரு திருச்சுழி தொகுதியில வந்து ஒரு 7-8 பஞ்சாயத்துல அந்த விவகாரமே ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, இப்போ வந்து டிடிவி, விஜய், ஓபிஎஸ் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி வச்சா என்ன ஆகும்?
அதிக ஓட்டுல வெற்றி வருவாங்க, அதை எழுதி வச்சுக்கோங்க.
ஓ, எதிர்கட்சியா வர்றது கூட வாய்ப்பு இருக்கு.
எதிர்கட்சியான சார், ஆளுங்கட்சியா வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு சார்.
என்ன அப்படி சொல்றீங்க?
கண்டிப்பா இருக்கு சார்.
ஆ.
நானும் ஒரு வட்டம் ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது உங்களை மாதிரி ஒருத்தர் ஊடகத்துக்காரர் தான் கேட்டாரு.
ஆ.
அப்ப நான் ADMK வேஷ்டி கட்டியிருந்தேன், டிடிவி தினகரன்ல இருக்கிறதுனால ADMK வேஷ்டி கட்டியிருந்தேன்.
ம்.
நீங்க எந்த கட்சினாரு? நான் TTV DHINAGARAN கட்சி அப்படின்னா. அப்புறம் என்ன நீங்க எடப்பாடி ஆதரவாளர்? எடப்பாடி ஆதரவாளர் கிடையாது, நான் அம்மாவனுடைய ஆளு, இப்ப பிரிஞ்சதுனால வந்து நான் டிடிவில இருக்கேன் அப்படின்னேன்.
ம்.
உங்களை மாதிரி தான் அவரும் கேட்டாரு.
ம்.
அப்ப நான் அந்த இளைஞர்கள் இந்த இப்ப 18 வயசு பூர்த்தி செய்யப்பட்ட இளைஞர்கள் பூராமே வந்து இந்த திரைப்படையினுடைய ஒரு முன்னோட்டத்துல இருக்காங்க.
ஆமா.
அப்படிங்கிறதுனால இவங்க எல்லாமே வந்து பிஜேபியினுடைய எதிர்பார்த்தா இருக்காங்க முக்குலத்தோர்கள்.
ம்.
அப்ப எடப்பாடிக்கும் எதிர்ப்பு.
ஒட்டுமொத்தமா டெல்டா மாவட்டம் தென் மாநிலம் பூரா வந்து ஒண்ணு சேர்றது வந்து விஜய் வர்றதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்? நீங்க பாருங்க.
ஆமா ஆமா, உங்களுக்கு திமுக மேலையும் மக்கள் வெறுப்புல இருக்காங்க, பாஜகவுக்கும் ஓட்டு போட மாட்டாங்க.
திமுக மேல ஆமா, திமுக மேல ஏற்கனவே ஆப்போசிட்டா இருக்காங்க மக்கள்.
ம்.
இப்ப எங்க ஊர்ல வந்து வருட வருடம் வந்து 40 லட்சம் 50 லட்சம் செலவழிச்சு சல்லிக்கட்டு நடத்துவான்.
ஆ.
அப்ப சல்லிக்கட்டு வந்து தடை பண்ணப்பட்டுறாங்க.
ஆ.
அப்ப தடை பண்ண உடனே வந்து பாருங்க, ஓபிஎஸ் தான் அதை போய் கொண்டு போய் மோடி இருக்கிற போது அதை கொண்டு வந்து வாங்கிட்டு வராரு.
ம்.
அப்ப எங்க பஞ்சாயத்துல வந்து 2000 ஓட்டு வந்து ஓபிஎஸ்க்கு தான் அந்த சல்லிக்கட்டை வாங்கிட்டு வந்தாரு அப்படிங்கிறதுக்காக அவர் மேல ரொம்ப ஆதரவா இருக்காங்க.
ஓஹோ.
சளி அதாவது தமிழ்நாடுடைய பண்பாடு கலாச்சாரத்தை காப்பாற்றப்பட்டது. நாங்க 7-8 வருஷம் சல்லிட்டு விடாம எங்க ஊர்ல எல்லாம் நிறைய வந்து பாதிப்பாயிருக்கு.
ம்.
நாங்க 40 லட்சம் 50 லட்சம் 118 வரி தான் எங்க ஊர் மட்டும்.
ம்.
அப்ப சுத்தி இருக்கு பழைய ஊர்கள்லாம் சுத்தி இருக்கு. அந்த 118 வரி 40 லட்சம் எப்படி சார் செலவு பண்ண முடியும்? அந்த கோயிலுக்கு பயந்துக்கிட்டு செலவழிக்கிறோம்.
சரி, இப்ப உங்களுக்கு தென்
சொல்லுங்க,
மாவட்டத்துல மொத்தம் ஒரு 60 தொகுதி இருக்குங்களா?
எப்படி சார் கூட வராதா சார்?
சரி, 70 தொகுதின்னு வைங்க.
இல்ல இல்ல, நீங்க குறைஞ்சு மதிப்பிடுறீங்க.
ம்.
அதாவது டெல்டா மாவட்டத்துல 8, தென் மாவட்டத்துல வந்து 9ல வந்து கன்னியாகுமரியை விட்டுருங்க.
ம். ம்.
8 8 16 மாவட்டம் இருக்கு.
ம்.
16 மாவட்டம் ரிசர்வ் தொகுதியை ஒதுக்கிருங்க.
ம்.
100 தொகுதி வந்து எப்படி வேணும்னாலும் இவங்க ப்ரூவ் பண்றதுதான்.
அதுல எத்தனை தான் அதிமுக ஜெயிக்கும்
அதிமுக ஜெயிக்கிறதுக்கே வாய்ப்பு இல்லை.
சார்? அங்க வந்து RP Udhayakumar இருக்காரு
சொல்லுங்க சார். ஆர்பி உதயகுமார் செல்லா காசு சார். அவரை ஏன் பேசுறீங்க?
சார்.
அவரை நல்ல நீங்க ஆர்பி உதயகுமார மதுரையில திறந்த வழியில வந்து நான் எடப்பாடி முன்னால போய் எலெக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீங்க எடப்பாடிக்கு ஓட்டு போடுங்கன்னு இதுவரை கேட்டிருக்காரா?
அவரு ம்.
இதுவரை கேட்டிருக்காரா? இனிமே கேட்பாரா? சொல்லுங்க பார்க்கலாம்.
கேட்க முடியாதா?
கேட்க முடியாது.
அவர் செல்லூர் ராஜெல்லாம்
அதை நீங்க செல்லூர் ராசு தெர்மா ஸ்கூலுடைய அவதான ஒரு போலீஸ் சார்.
அவர் தான் சொல்றாரு, என்னை அந்த தெர்மாக்கோலையே காலம் பூரா சொல்லிட்டு இருக்கீங்களே, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குங்கிறாரு.
சார் சார் ஒரு 5ஆம் கிளாஸ் படிக்கிறவன் சொல்றான் சார், செல்லூர் ராஜுன்னா ஒரு தெர்மா ஸ்கூலுங்கிறேன்.
ஆனா எவ்வளவு பெரிய மோசமான ஒரு விஷயம் பாருங்க.
நீ
தெர்மாக்கோலை கொண்டு போய் தண்ணியில விட்டா தண்ணி எல்லாம் மேல போகாதுன்னா, தண்ணி மேல போனா தானே மழை வரும். லூசு பயலா இருப்பாங்க இவ்வளவுக்கு.
இப்படி ஆளுகளை கட்டிக்கிட்டு இவங்க எப்படி எடப்பாடியே
இல்ல, இப்படி ஆளெல்லாம் அந்த அம்மா வந்து முதலமைச்சர் அம்மாவா இருந்த ஜெயலலிதா அம்மா வந்து அமைச்சர் பதவி கொடுத்து இருந்திருந்தா நினைச்சு பார்த்தா வேதனையா இருக்கு.
சார்?
ஆர்பி உதயகுமார்லாம் அவர் எதுக்கு சார் ஆவாரு? அவர் பேச்சை யார் சார் கேட்பாரு?
ஆனா அவர் பின்னாடி ஒரு டீம் போய்கிட்டு தானே இருக்கு.
ஆர்பி உதயகுமார் சார், இன்னைக்கு நான் ஒரு கோட்டு வாங்கி தரதை காட்டிலும் நீங்க 2 கோட்டு வாங்கி கொடுங்க, உங்க முன்னால் 10 பேர் நாளைக்கு அனுப்பி விடுறேன்.
அதை சொல்லுங்க. அதை விட கொஞ்சம் பாண்டிச்சேரி சரக்கு வாங்கி கொடுத்தா காலை சுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ஆமா, நானும் டெய்லி ஒரு 4 கோட்டு அடிக்கிறவன் தான். அதுக்காக 4 கோட்டு அடிச்சாலும் தன்மாத்தம் இருக்க மாட்டேன்.
ம்.
என்ன சொல்றீங்க? மனுஷனுக்கு வந்து அடிக்கிறவன் தான் இல்லைன்னு சொல்லல, நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்ல வரேன்.
தினமும் 4 கோட்டை அடிப்பீங்களா? ஆ. ஆ, ஆ, ஆ.
அதுக்காக தன்மானத்தை இழக்க முடியுமா?
இப்ப அதிமுக வந்து இப்ப ஒரு விஷயம் தெரியுங்களா? மிகப்பெரிய ஒரு, அதாவது RSSும் சரி, இந்தியா முழுக்க இருக்க ஆரிய பாப்பான் பூரா என்ன தெரியுங்களா பண்ணிட்டான்? ஒரு அதிகாரம் படைத்த, ஆளுமை படைத்த, வலிமையுள்ள அம்மையார் சசிகலாவை அதிமுகனுடைய தலைமைக்கு நம்ம கொண்டு வரக்கூடாதுன்னு அவன் முடிவு பண்ணிட்டான்.
சரி, அவன் முடிவு பண்ணிட்டான். அவன் பிஜேபி காரன் எப்படி இங்க தமிழ்நாட்டுல கால் ஊண்டிடுவான்?
அவன் முடிவு பண்ணி தான் எடப்பாடி தான் நமக்கு சரியான ஆளு, எடப்பாடி முதுகுல தொத்துனாதான் நம்ம வந்து நம்ம வளர்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி அவன் எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க.
எடப்பாடி மேல அவங்க சவாரி பண்ணிக்கிட்டே போய் கழுத தேஞ்சு கட்டெரும்பான கணக்குல சொல்றது கேளுங்க, கழுத தேஞ்சு கட்டெரும்பான கணக்கு
நீங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
சார். நான் இருங்க,
எம்ஜிஆர் வாங்கி கொடுத்த சின்ன இருக்கு, அதிமுக இருக்கு, நீங்க ரெட்டலை சின்னத்துக்கு ஓட்டு போட வேண்டியதானே?
சார் சார் எம்ஜிஆர் அந்த சின்ன இருந்தனாலதான் எம்ஜிஆருக்கு பெருமை. அதே சின்ன நம்பியார்ட்ட இருந்தா எப்படி சார் இருக்கும்?
ஆமா,
சரி, யார்கிட்ட எது இருக்கணுமோ அவங்ககிட்ட இருந்தா தானே சார் அதுக்கு ஒரு பயன் இருக்கும்.
அத சொல்லுங்க.
இப்ப நம்பியார்ட்ட அந்த சின்னம் இருந்தா அந்த சின்னத்தை விரும்புவாங்களா?
ம்.
எம்ஜிஆர் வந்து ஒரு திரைப்பட நடிகர்ல வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு கவர்ச்சியானவர். அவர் வந்து ஒரு கொடை வள்ளலு, தனக்குண்டு எதுவுமே இல்லாம அந்த நாட்டுக்குண்டே சேவகம் பண்ணக்கூடியவர். அவர் மக்கள், அடித்தட்டு மக்கள் முதற்கொண்டு சாமானிய மக்களுக்கு கொண்டு அவர் இன்னைக்கு வரை தெய்வமா போற்றப்படுறாங்க.
இல்ல, அவர் இன்னை வரலையும் உயிரோட இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவர் எம்ஜிஆர்னு ஒருத்தர் இல்லைன்னே சொல்ற அளவுக்கு தானே.
அப்படி சொல்லுங்க, அப்படி சொல்லுங்க. யாரும் சொல்லல.
இல்ல, அப்படி சொல்ற அளவுக்கு தானே எம்ஜிஆரோட புகைப்படம் போடல, ஜெயலலிதாவோட புகைப்படம் போடல, அப்படி ஒரு விழாவை நடத்தினாரு எடப்பாடியாரு.
அத்திக்கடை அவிநாசில வந்து இன்னும் பாருங்க, இன்னும் கொஞ்சம் இப்படி போய்கிட்டு இருந்தா MGR.
இவரு RP Udhayakumar சொல்றாரு பாத்தீங்களா, புரட்சி தமிழர்.
ஆமா சார், அவர் இன்னமும் கேட்டீங்கண்டா, அவர் வந்து அம்மாசிக்கு ஒண்ணு பேசுவாரு, பௌர்ணமிக்கு ஒண்ணு பேசுவாரு. முதல்ல வந்து சசிகலா வந்து இரும்பு தாரகைண்டாரு.
ஆமா.
அப்புறம் ரெண்டாவது எடப்பாடி வந்து புரட்சி தமிழருங்கிறாரு. அப்புறம் அமித்ஷாவை இரும்பு மனிதன்பாரு. சொன்னாரா சொல்லலையா? நீங்க சொல்லுங்க.
ஆமா, அத சொன்னாரு.
நான் சொல்றதுக்காக இதெல்லாம் வந்து இதெல்லாம் மென்டாலிஸ்ட், இதெல்லாம் வந்து கதைக்கு வர, இதை வந்து எடப்பாடியை கெடுக்கிறதுக்கான வேலை தான் அந்த RP Udhayakumar பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர.
இல்ல, நான் ஒண்ணு சொல்றேங்க, Edappadi Palanisamy முதலமைச்சரா இருந்தார்ல, அப்ப வந்து அம்மையார் சசிகலாவை பார்க்க போலான்னு இருக்கும்போது பிஜேபி கூப்பிட்டு மிரட்டிட்டாங்களாம்.
ஆமா,
ஐயா, உன் மகன் வந்து கருப்பு பணம் மாத்தினது, 2000 ரூபாய் மாட்டினது, எல்லா விஷயமும் இருக்கு, உன் மவனை தூக்கி உள்ள வச்சிருவோன்னு சொல்லிட்டாங்களாம்.
மிதுன் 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 சரி, சொல்லிட்டா ஐயா சாமின்னு காலில் விழுந்துட்டு விட்டுருங்கய்யா நான் பாட்டுக்கு இருக்கேன்ட்டு அவங்கள சமரசம் பண்ற விட்டு ஏங்கய்யா கட்சியை கெடுக்கணும்?
இல்ல அப்பவே வந்து அவர் வந்து நீ சசிகலாவை கட்சியை விட்டு நீக்குன்னு சொல்லி சொன்னதுமே அங்கிட்டு ஓபிஎஸ்ஸையும் உசுப்பேத்தி விட்டு ஓபிஎஸ் வந்து அதிமுகவுக்குள்ள போகும்போது நீ வந்து மன்னார்குடி வகையறாவை எல்லாத்தையும் கட்சியை விட்டு நீக்கு, அப்பதான் நான் உன் ஆட்சிக்கு ஒத்துழைப்பு கொடுப்பேன்னு 11 பேர்த்தோட போறாரு.
ஆமா,
ஜெயலலிதாவோட இறப்புல மர்மம் இருக்குன்னு சொல்லி கேஸ் போடுறாரு ஓபிஎஸ்.
போட்டாரு, அதையும் பாத்துக்கிட்டு தானே இருக்கோம்.
அப்ப அதிமுகவுக்கு துரோகமா Edappadi Palanisamy மட்டுமே பண்ணினாருன்னு எப்படி சொல்ல முடியும்? ஓபிஎஸ் தானே பண்ணாருன்னு சொல்ல முடியும்.
அதாவது ஓபிஎஸ் அதுல சேர்ந்து பண்ணவர் தான். ஓபிஎஸ் சாதாரண ஆளுன்னு நினைக்காதீங்க.
சொந்த தம்பியவே கட்சியை விட்டு நீக்கிறாருங்க.
சொந்த தம்பியை கட்சியை விட்டு நிற்கினாரு. அன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து எடப்பாடியை வளர்த்து விட்டதே வந்து ஓபிஎஸ் தான். அன்னைக்கு 11 பேர்த்தோட போனார்ல வெளியில, தர்ம யுத்தம் நடத்தினார்ல.
ஆனா அப்பவே வந்து மிகப்பெரிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு ஓபிஎஸ்க்கு இருந்துச்சு.
அதாவது வந்து சார், ஓபிஎஸ் பார்க்க பார்வையிலே வந்து அவர் ஒரு பாவம்ங்கிற இடத்துலதான் பார்க்கிறாங்களே தவிர,
ஓஹோ,
அவர் இப்ப பாருங்களேன், ஒரு மனிதனை பார்க்கிற போது அவர் முகத்தோற்றத்தை பார்க்கிற ஒரு நல்ல மனிதன்
அப்புறாணியா இருக்கார்ல.
அப்படியானியா இருக்காது. மனிதன் தவறு செய்த மனிதன் யாரும் இல்லை, தவறு செய்த மனிதன் திருத்தப்படணும், திருந்தப்படணும், அதுதான் மனிதனுடைய வாழ்க்கை. இப்ப நான்
இவரெல்லாம் அங்க உங்க இந்த ஓபிஎஸ் ஏதாவது அந்த பகுதிக்கு ஏதாவது நல்லது செஞ்சிருக்காராங்க? அதாவது ஒரு கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்தோ, ஒரு கல்யாணம் காது குத்துக்கு வந்தா ஒரு 5000 10,000 செய்யறது.
சார் இதுவரை இல்ல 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 எங்க தொகுதிக்கு வந்து இதுவரை வந்ததா இந்த வட்டம் வந்து நாங்க வந்து திருச்சி தொகுதி வந்து ராமநாதபுரம் பாராளுமன்றத்தை சேர்ந்தது. அதாவது வந்து அவர் 1 லட்சம் ஓட்டு 1.5 லட்சம் ஓட்டு ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு 100க்கு 100 இருந்தது, உண்மைதான்.
இல்ல தர்மர் வந்து அதுல ஒரு 4 கோடி ரூபாய் பணத்தை ஆட்டையை போட்டாருன்னு எனக்கு ஒருத்தர் பேட்டி கொடுத்தாரு.
தருமர் மட்டுமா போட்டாரு, எத்தனையோ பேர் போட்டிருக்காங்க.
<laughs>
அது நம்ம கண்ணுக்கு தெரியும். நானே 20,000 ரூபாய் செலவழிச்சு தான், என் சொந்த காசுல தான் நானே செலவழிச்சேன்.
சரி, இவ்வளவு தூரம் முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இனிமே இப்போ வந்து அதிமுக ஒன்னா சேராம கரை சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
100க்கு 100 எந்த வாய்ப்பும் கிடையாது.
நீங்க ஏன் ஒன்னா சேரணும் ஒன்னா சேரணும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக சரி ஒன்னா சில
இரட்டை இலை சின்னம் இருக்குங்க, அதுவே மிகப்பெரிய மாஸ் தானுங்க. நீங்க எடப்பாடியை கூட விட்டுருங்க.
இரட்டை இலை, நான் உங்ககிட்ட ஏற்கனவே அட்வான்ஸா சொல்லியிருக்கேன். இரட்டை இலை யார்கிட்ட இருக்கணுமோ அவகிட்ட இருக்கணும்,
ஆமா, அப்புறம் அதுக்கு மேல அதை நான் கேள்வி கேட்கறதுக்கு வேலை இல்லையே.
யார்கிட்ட இருக்கணுமோ அவகிட்ட இருக்கணும்.
ஆமா.
சார், உண்டு கொடுப்பவன்ட்ட உடை இருக்கணும், உடை கொடுப்பவன்ட்ட உணவு இருக்கணும்.
ஓஹோ,
அப்பத்தான் ஐயோன்னு தவிச்சு போனா அவன் இறக்கப்பட்டு ஒரு உணவை கொடுப்பான், ஒரு கிழிஞ்ச ஆடையை பார்த்து ஒரு உடையை கொடுப்பான்.
ஓனாவை கொடுப்பான். கரெக்ட், சாரி. ம்.
இவன் வந்து நம்ம இங்க போற உடையவன் கலட்டிட்டு போறவன் எடப்பாடிட்ட போய் அந்த இது இருந்தா அவன் இருக்கிறத அவுத்துட்டு விட்டா முண்டமா தான் தெரியணும்.
ஆமா.
அது உங்களுக்கு புரியுதா புரியலையா?
அல்ல, அமித்ஷா மேடையில உட்கார்ந்துருக்காரு, KP Munusamy பக்கத்துல இருக்காரு, SP Velumani பக்கத்துல இருக்காரு.
sir
அந்த இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ரொம்ப கன்றாவியா இருக்கு. அதிமுகவில் அம்மையார் ஜெயலலிதா எவ்வளவு கம்பீரமா உட்காந்துக்கிட்டு எவ்வளவு கூட்டணி அறிவிப்பாங்க.
சார்
அமித்ஷாட்ட போய் கையை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க, நமக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு.
சார் அவர்களுடைய பிஜேபியினுடைய எய்மே என்னன்னு கேட்டீங்கன்னா, எப்படி பால் தாக்கரே உத்தவ் தாக்கரனுடைய கதி என்னாச்சு,
ஆ, ஆ,
அதன் மையத்துல என்னாச்சு, பூராமே எல்லாத்தையும் டம்மி பண்ணி இந்த இரண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அழித்து பிஜேபிங்கிற ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் கால் பதிக்கணும் என்பதற்காக இது ஒரு கபட நாடகம்.
ம்.
இதுக்கு விட்டு கொடுக்க மாட்டாக ஒரு பொழுதும். அது மற்ற மாநிலத்துல
அப்ப ஒரு திராவிட கட்சியை அழிக்கணுங்கிறதுல பாஜக ரொம்ப நூதனமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமா, அது யாரை வச்சு செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தை பயன்படுத்தித்தான் நம்ம எடப்பாடியினுடைய மயனையும் எடப்பாடியினுடைய மாமனாரையும் வச்சுத்தான் அந்த காயை நகர்த்துறாங்க.
கரெக்ட்.
ஏன்னா அவங்க அவங்க நகர்த்திக்கிட்டே இருக்க வேண்டிய மக்கள் ஓட்டு போட்டா தான் மக்கள் செல்வனாக முடியும், மகேசனாக முடியும்.
ஆமா,
அவர் எடப்பாடிக்காக, எடப்பாடி சமந்தார் ராமலிங்கத்துக்காக, எடப்பாடி மாயன் மிதுனுக்காக நீங்க போட்டுருவீங்களா, நான் போட்டுருவானா?
கிடையாது.
அப்ப இதெல்லாம் நம்ம உற்று நோக்குற போது வந்து அவங்க சுயநலத்துக்காக போற போது நம்ம தன்மானத்தை இழக்க முடியாது.
அவர் சம்மந்தி தப்பிக்கணும், மகன் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த கட்சி கிட்டத்தட்ட
சார், ADMK அழிச்சிட்டாங்க சார். இனிமேல் வந்து வளர்றது வந்து ரொம்ப கஷ்டம் சார்.
என்ன, அதிமுகவுக்கு என்னைக்குமே அழிவு இல்லைங்க. அது நீங்க அப்படி
சார் அப்படி சொல்லாதீங்க. நீங்க 2026 பார்க்கத்தானே வரீங்க. நான் உங்களுக்கு அப்பைக்கப்ப ஏதாவது எனக்கு டவுட் வர்ற போது நான் உங்க லைனுக்கு வந்துக்கிட்டு தான் இருப்பேன். நான் ழகரம் டிவியில வந்து நான் 8 மாசமா அந்த இதுல நான் டெய்லி வந்து நான் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
நான் என்ன சொல்றேன்னா அதை மட்டும் ஒரு தனியா ஒரு பேப்பர்ல எழுதி வச்சுக்கோங்க உங்க டைரியில. 2026
ம்.
நம்ம அந்த சொல்ற லைனை கேட்கலன்னா பிஜேபி இருந்தாலும் சரி, அதிமுக எடப்பாடி இருந்தாலும் சரி, டெபாசிட் 234 தொகுதி டெபாசிட் இழக்கும்.
ஐயோ.
கண்டிப்பா இழக்கும் சார். ஆண்டவன் முதல் நம்ம மேல ஆளக்கூடிய இறைவனுக்கு பொதுவா சொல்றேன்.
ம்.
எந்த ஓட்டு சார் இருக்கு?
ம்.
1.5 கோடி உறுப்பினர் உள்ள அதிமுக பேரியக்க கட்சி, அம்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் வளர்த்த கட்சியை இவங்க சுயநலத்துக்காக மய மாட்டிக்கிறான், மாமே மாட்டிக்கிறான், நம்ம மாட்டிக்கிறதுக்காக இவங்க சொந்த தொழில் போவாங்க. நம்ம அடிமட்ட தொண்டன் பூரா நம்ம கஷ்டப்பட முடியுமா சார்?
1.5 கோடி இல்லைங்க, இவர் 2.5 கோடிங்கிறாரே.
அது 2.5 கோடிங்கிறது அவரால் சொல்லிக்கிற வேண்டியதுதான்.
அதெல்லாம் இவர் அமித்ஷாவுமே அவருமே வந்து புரியாத சக்தினாலதான் எப்படியோ இவரை வச்சு நம்ம குதிரை ஏறலாம்னு வச்சிருக்காரு, அவ்வளவுதான்.
என்னங்க நாங்க அதிமுக விஷயத்திலேயே தலையிட மாட்டோம் அப்படிங்கிறாரு. அப்புறம் அம்மையார் சசிகலாவை தூக்கி ஜெயில வச்சது, தினகரனை தூக்கி ஜெயில வச்சது,
அவங்க தானே வச்சாங்க,
ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ண வச்சது, எல்லா நாடகத்தையும் பண்ணிட்டு இப்ப நாங்க அதிமுகக்குள்ள நடக்கிற சம்பவத்துக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னா எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் பாருங்க.
தலையிட மாட்டாங்களாம். இப்ப அதே கட்சியில இருந்தவர் இப்ப செங்கோட்டை இருக்காரு பாருங்க, அவர் மனச்சாட்சி உள்ள மனிதன்.
மனசாட்சி உள்ள மனிதன், ஆனா அவராலே முடியல, டெல்லிக்கு போயிட்டு வந்துட்டு சும்மா.
அவர் என்ன சார் செய்வாரு?
ஆமா, அத சொல்லுங்க.
அவர் என்ன செய்ய முடியும்? அதாவது ஒரு உண்டால் சுமக்கக்கூடிய மனிதன் இருக்கான், ஒரு குலா சுமக்க முடியாத மனிதன் இருக்கான்.
ஆமா.
இப்ப 100 கிலோவை சுமந்து கொண்டு போய் ஒரு இடத்துல போடக்கூடியவன் இருக்கான், ஒரு கிலோவுக்கு சுமந்து கொண்டு போட முடியாத மனிதவன் இருக்கான்.
ம்.
அவங்க தகுதிக்கு தகுந்தவர் தானே பண்ண முடியும். அவரால் மனச்சாட்சி தாங்கல,
ம்.
இவங்க போற லைன் பிடிக்கல, அவர் ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாரு, அவ்வளவுதான்.
ம்.
அவர் போய் என்ன ஒரு கொள்கையை மாற்ற முடியுமா?
சரி பாப்போம். நம்ம செய்தியோட இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனிமே கரை சேர்றது ரொம்ப கஷ்டம். எல்லாரும் ஒன்னா சேர்றதுக்கு இன்னமும் கூட காலம் இருக்கு அப்படிங்கிற பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கங்கள் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அடுத்த செய்திகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், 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 வணக்கம்.